பேத்தி எஸ்எஸ்வினி மாடு. சாமி கொண்டு கொடுக்கிறார் பேத்தி எஸ்எஸ்வினி மாடுதான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அண்ணன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அண்ணன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
எடுக்கும் வெள்ளி.
ஏக்கா ஏக்கா யார் மாருக்கா? ஐயா அக்காவுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டுக்கலாம் முடியாச்சு. என்னங்க பாரு பேரு எது மேல வெறும் சீட்டா இருக்கு? யாரு மாருங்க? போயிட்டு பாரு, தொட்டு பாரு. ஆத்தாடி ஆத்தே, சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஐயா அப்பா, எலும்பு தோலுமா இருக்கேன் கிறுக்கு பையன் நல்லா சாப்பிடுறாடே. மாடு வெற்றி இருக்கணும்.
டீசரை கழட்டி விடு, டீசரை கழட்டி விடு.
என்னன்னு செவலப்பா தொட்டு பாரு. ஆண்டார் கொட்டாரம் கவுன்சிலர் கார்த்திக் ராஜா மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். எம்புட்டு பேரு மேலராங்கியம் ஆத்தாடிய அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. அம்மன் கோயில் பரமசிவ மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
டேய் விட்றா, நம்ம அண்ணன் தான்டா, நம்ம அண்ணன் தான்டா. டேய் விட்றா.
அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாதீங்க, நல்லா போடுங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றாருப்பான். வீரர் ஜெயிச்சிட்டார்.
ஏய் தொலைவு தட்டிட்டா
பாண்டியம்பலம் சதீஷ் பிரதர்ஸ் மாடு 600 சிசி புல்லட்டுப்பா.
மா நிக்கல.
600 சிசி புல்லட். மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்.
அதுக்கெல்லாம் மாடு பத்தியா வந்து மாடு நிக்குதா?
குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடுப்பா.
சைக்கிள்
ஒரு சைக்கிள். குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு. ஏய் தம்பி தம்பி,
அண்ணே அண்ணே, பத்து வேஷ்டி, பத்து வேஷ்டி.
குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார். எப்ப அவர் கிருஷ்ணகுமார் மாடு ராக்காய் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி. ஐயனார் கோயில் காலை.
மாட்டு பரிசு இல்ல. டேய் மாட்டுக்காரங்க எந்த மாட்டு பரிசு இல்ல, மாட்டுக்காரங்க எந்த மாட்டு பரிசு இல்ல.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. எஸ்எஸ்வினி மாடுப்பா. பேத்தி எஸ்எஸ்வினி மாடு. சாமி கொண்டு கொடுக்கிறார் பேத்தி எஸ்எஸ்வினி மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அண்ணன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அண்ணன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
எடுக்கும் வெள்ளி.
ஏக்கா ஏக்கா யார் மாருக்கா? ஐயா அக்காவுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டுக்கலாம் முடியாச்சு. என்னங்க பாரு பேரு எது மேல வெறும் சீட்டா இருக்கு? யாரு மாருங்க?